வணக்கம். இங்க வாடா. ஆமா, முதல்ல என்ன பண்ணணும்னு சொன்ன?
பேரு என்னன்னு கேளுங்க, அப்புறமா என்ன படிச்சிருக்கிறான்னு கேளுங்க.
இது எனக்கு தெரியாதா? அது டேய் உட்கார, இங்க வாங்குங்க. உன் பேர் என்ன?
Jackie Bernardes D'Silva. Jackie Bernardes டிசில்வாங்க.
டேய் இங்க வா. ஆமா, இவன் என்னடா சொல்றான்?
இவன் இங்கிலீஷ்காரனாட்டம் இருக்கு, இவனை தள்ளி நிப்பாட்டுங்க.
ஓ, ஏய் நீ அந்த பக்கமா போய் நில்லு. உன் பேர் என்ன?
நாச்சிமுத்து.
என்ன படிச்சிருக்க?
பிஏ.
இங்க வா.
பி ஏ படிப்பு கம்மி, இவனை ஓரமா நிப்பாட்டுங்க.
நீ அந்த பக்கம் போய் நில்லு. இங்க வா. என்ன படிச்சிருக்க?
எம்ஏ.
எம் மே ரெண்டு. இங்க வாடா. இவனுக்கும் படிப்பு கம்மி தானே?
ஆமாங்க அண்ணே, சரியா சொல்லிட்டீங்க.
நீ அந்த பக்கமா போய் நில்லு. ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
காத்தவராயன்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவரை வேலை சேர்த்துக்கலாம்ண்ணே.
என்னடா? எதுக்குடா?
இவர் பேரும் நம்ம குலதெய்வத்து பேரும் ஒன்னா இருக்குண்ணே.
ஏண்டா என்ன என்ன திருவாத்தா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எனக்கு தெரியாது. படிச்சவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்க பேசுன கரண்ட் கம்பத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சிருவேன். பரதேசி, உட்காரா. ஏண்டா எங்கடா அவன்?
அவன் அப்பவே போயிட்டானே.
ஆமா, அவனையவன் வேலை சேர்த்துக்கிற போறான். ஏய் நீ வா. உன் பேர் என்ன?
வரதராஜன்.
என்ன படிச்சிருக்க?
எம்எஸ்சி.
ம் டே எம்எஸ்சினா என்னடா?
நான் அப்புறமா சொல்றேன், நீங்க அவனையே கேளுங்க.
ம் எம்எஸ்சினா என்ன?
Master of science.
டே என்னடா பாஸ்ட் ஆஃப் லைசன்ஸ்ங்கிறான்?
அண்ணே பேச்ச மாத்திரம், நீங்க ஏமாந்துறாதீங்க. முதல்ல பதினொன்னாவது படிச்சிருக்கானான்னு கேளுங்க.
ம் பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
என்ன சார் பதினொன்றாவது படிக்காம எப்படி சார்
ஏய் கூட கூட பேசாத. பதினொன்னாவது படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன் சார்.
ம் அப்புறம்
பியூசி ஒரு வருஷம்,
பதினொன்னு ஒண்ணு பன்னிரெண்டு, அதுக்கப்புறம்
பிஎஸ்சி மூணு வருஷம்,
பன்னெண்டு, அது இது பதினாலு, அப்புறம்
எம்எஸ்சி ரெண்டு வருஷம் சார்.
பதினாலு பதினெட்டு.
என்னப்பா இது? என்ன படிச்சிருக்கீங்க? பதினெட்டாவது படிச்சிருக்க. பதினெட்டாவது படிச்சேன்னு சொல்ல வேண்டியதானே? இத கூட ஒழுங்கா சொல்ல தெரியலையே. இவனுங்கெல்லாம் எப்படிடா நம்ம பண்ணையில வேலை செய்ய போறானுங்க?